இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சால கிராம கல்லோட வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதனுடைய புனிதம் மற்றும் விசேஷத்தன்மை என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு மன்னனின் மகள் இருந்தால் அவள் பெயர் துளசி என்பவளாகும். மகாவிஷ்ணுவையே தான் கணவனாக அடைய வேண்டும் என்று துளசி தவம் செய்தாள். முன்னொரு ஜென்மத்தில் அவள் கிருஷ்ணனும் கோபிகையாக கூடி இருந்தாள். விஷ்ணு பகவான் மாறு வேடத்தில் சென்று துளசியிடம் தனது திருவிளையாடலை செய்தார். கோபம் கொண்ட துளசியானவள் மகாவிஷ்ணுவை சபித்தார். என்னை ஏமாற்றிய நீ யாராக இருந்தாலும் கல்லாக கடவாய் என்று துளசி மகாவிஷ்ணுவை சபித்துவிட்டார். அதன் பின் மகாவிஷ்ணு சுயரூபம் கொண்டு காட்சியளித்தார். அதை கண்ட துளசி அதிர்ச்சி அடைந்தார். தான் மகாவிஷ்ணுவை சபித்ததை எண்ணி மிகவும் வருத்தமடைந்தார். அதையறிந்த விஷ்ணு பகவான், என்னுடைய விருப்பப்படியே எல்லாம் நடந்தது, வருத்தப்படாதே என்று கூறினார். கிருஷ்ண அவதாரத்தில் நீ கோபிகையாக இருந்தாய். நீ என்னை மணம் புரிய வேண்டும் என்று தவம் புரிந்தாய். அதனால் தான் நான் இங்கு வந்துள்ளேன். பூலோகத்தில் வாழும் பக்தர்களுக்கு அருள் புரியவே இந்த மாதிரி திருவிளையாடல்களும் நடத்தப்படுகின்றன. நீ என்னை கல்லாக மாறுமாறு சபித்ததும் என் விருப்பப்படிதான். அதனால் வருத்தப்பட தேவையில்லை என்று கூறினார். என்னை தரிசனம் செய்ததால் உனக்கு நான் முக்தி அளிக்கிறேன் என்றும் கூறினார், என்றும் வரமளித்தார். இப்போது நீ கண்டகி நதியாகவும் துளசி செடியாகவும் மாறிவிடுவாய். என்னை கல்லாக மாறுமாறு சபித்து விட்டாய். நான் சாலக்கிராம கற்களாக மாறப்போகிறேன். நீ என்னை மணக்க விரும்பியவள் அல்லவா? அதனால் நீ கண்டகி நதியாக ஓட நான் உன்னில் கிடப்பேன். ஆம், சால கிராம கற்களாக அந்த நதியில் கிடப்பேன். அந்த கற்களில் சங்கு சக்கர சின்னங்களும் உண்டாகும். சால கிராமமாக நானே இருப்பதால் பக்தர்கள் அந்த கற்களை வணங்குவார்கள். நாடெங்கும் எடுத்துச் சென்று தங்கள் வீடுகளில் வைத்து பூஜை செய்வார்கள். சால கிராம கற்கள் கிடக்கும் நதியான நீயும் புனித நதியாக போற்றப்படுவாய். புனித நதியான கங்கையை விடவும் நீ புனிதமாகவும் இருந்து நான் சால கிராமமாக இருந்து மக்களுக்கு அருள்பாலிப்பேன்.
என்று அவர் கூறினார். மேலும் உருளை வடிவ கற்களும் இங்கு சாலக்கிராம கற்களாகவே உள்ளன. அவற்றுக்கு ஹிரண்ய கர்ப்ப கற்கள் என்று பெயர். இவை பூஜைக்கு உகந்தவையாக சொல்லப்படுகின்றன. இந்த சால கிராமங்கள் சங்கு, நத்தைக்கூடு, பளிங்கு போன்று பல வடிவங்களிலும் கிடைக்கிறது. நீ கண்டக நதியாக கங்கையை விட சிறந்த நதியாகவும் போற்றப்படுவாய். உன்னில் நீராடும் பக்தர்களுக்கு அவர்கள் கேட்டதையெல்லாம் நான் தருவேன். இங்கே வர முடியாதவர்கள் துளசியை எனக்கு அர்ச்சித்தால் போதுமானது. துளசி தீர்த்தத்தை பருகினாலும் நான் மிகுந்த ஆனந்தம் அடைந்து அருள்பாலிப்பேன் என்றார். சால கிராமத்தில் நான் எப்பொழுதும் வசிக்கின்றேன். அது இருக்கும் வீட்டில் தோஷமே கிடையாது. சந்தோஷம் சௌபாக்கியம் தருவேன். மகாவிஷ்ணு இதை கூறியவுடன் மகாவிஷ்ணு தங்கமயமான ஒளியுடன் திகழும் வஜ்ர கிரீடம் என்னும் பூச்சி வடிவம் கொண்டு சால கிராம கல்லை குடைந்து அதன் மையத்தை அடைந்து அங்கு தன்னுடைய உமிழ்நீரால் சங்கு சக்கர வடிவ ரூபங்களை விளையாட்டாக வரைகிறார். அவைதான் சால கிராம மூர்த்திகள் என்று அழைக்கப்படுகிறது. இது உருண்டை வடிவ கற்களாகவும் காணப்படுகிறது. இதுவும் சில சாலக்கிராம கற்கள் அதனுடைய உருவ சங்கு சக்கர உருவங்களாகவும், சில சாலக்கிராம கற்கள் உருண்டை வடிவிலும் காணப்படுகின்றன. இதுவும் பூஜைக்கு தகுந்ததுதான். இந்த கற்கள் ஹிரண்ய கற்ப கற்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சாலக்கிராமம் என்பது கண்ணனின் நிறம் கொண்ட கல்லாக உள்ளது. இது இந்துக்களால் திருமாலின் அருவத் தோற்றமாகவும் கண்ணனை வழிபடும் சிறப்பு கல்லாகவும் இருக்கின்றது. இந்த கற்கள் நேபாளத்தில் முக்திநாத் பகுதியில் கண்டகி ஆற்றங்கரையில் உள்ளன. இந்த கல் இயற்கையாகவே திருமாலின் சங்கு, சக்கரம், கதை, தாமரை போன்ற உருவங்கள் காணப்படுகின்றன. இவை நெடுங்காலமாக கோவில்கள், மடங்கள், வீடுகளில் வைக்கப்பட்டு வழிபடப்படுகிறது. இந்த சாலக்கிராம கற்கள் எங்கு வைக்கப்படுகிறதோ அங்கு ஒரு சிறு கோயிலாகவே நான் இருந்து அருள்பாலிக்கின்றேன் என்று மகாவிஷ்ணு துளசிக்கு வரம் தந்ததோடு மக்களுக்கு இதை எடுத்துக்காட்டாகவே சாலக்கிராம கற்களாக நான் இருக்கின்றேன் என்று துளசியிடம் வரம் அளித்தார். சால கிராம கற்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த சால கிராம கற்கள்ங்கிறது சிவனுக்கு உருவமற்ற நிலையில் லிங்கமாக நாம் வழிபடுகிறோம் அல்லவா, அதேபோல் மகாவிஷ்ணுவுக்கு அருவமாக, அதாவது வடிவமற்ற நிலையில் நாம் இந்த கற்களை வைத்து வணங்கும் போது சகல பாக்கியங்களும் செல்வங்களும் பெறுவதாக புராணங்கள் கூறுகின்றன. நாமும் சால கிராம கற்களை வீட்டில் வைத்து தோஷம் நீங்கவும் இந்த கற்களை வைத்து வழிபடலாம். இந்த கற்கள் முக்திநாத் பகுதியில் அதிகமாக இருக்கின்றது. அதை வைத்து வழிபட முடியாதவர்கள் துளசி தீர்த்தம் அருந்தி மகாவிஷ்ணுவின் அருளை பெறலாம். ஓம் நமோ நாராயணாய. அடுத்த பதிவில் வேறு ஒரு ஆன்மீக செய்தியை நான் பகிர்கிறேன். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய.